سبحان الله.
قمر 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 سيدنا النبي قمر وجميل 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 سيدنا النبي وجميل.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பார்க்கவிருப்பது மிக முக்கியமான ஒரு தலைப்பு, உம்ரா பயணம் செல்பவர்களுக்கான ஒரு முழுமையான வழிகாட்டி. இந்த வீடியோவின் சிறப்பு அம்சம் என்னவென்றால், யூடியூப் வரலாற்றிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையின்படி உம்ரா செய்வது எப்படி என்பது குறித்து தமிழில் இதுவரை வெளிவந்ததிலேயே மிக விரிவான மற்றும் ஆழமான வீடியோ இதுவாகத்தான் இருக்கும். உம்ரா என்றால் என்ன, அதற்கான சட்டங்கள் என்ன, இஹ்ராம் அணிவது முதல் பரிகாரங்கள் வரை ஒவ்வொரு விஷயத்தையும் இஸ்லாமிய ஃபிக் அடிப்படையில் விரிவாக பார்க்கவிருக்கின்றோம். வாருங்கள், வீடியோக்குள் செல்லலாம். முதலாவதாக, உம்ரா என்றால் என்ன? மொழி ரீதியாக உம்ரா என்றால் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு வருகை தருதல் என்று பொருள். ஆனால் இஸ்லாமிய ஷரியத் சட்டப்படி உம்ரா என்பது இஹ்ராம் நிலையில் மீக்காத்தை கடந்து செல்வதல், காபாவை தவாஃப் செய்தல், சஃபா மற்றும் மர்வா மலைகளுக்கு இடையே சை செய்தல், இறுதியாக தலைமுடியை மழித்தல் அல்லது குறைத்தல் ஆகும். ஹஜ்ஜுடைய நாட்களான துல்ஹஜ் மாதம் ஒன்பது முதல் பதிமூன்று வரையிலான நாட்களை தவிர்த்து வருடம் முழுவதும் எப்போது வேண்டுமானாலும் உம்ரா செய்யலாம். அல்லாஹ் சூரத்துல் பக்ராவில் கூறுகின்றான், அல்லாவுக்காக ஹஜ்ஜையும் உம்ராவையும் முழுமை செய்யுங்கள் என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வாழ்நாளில் நான்கு முறை உம்ரா செய்துள்ளார்கள். ஒரு மனிதர் தன் வாழ்நாளில் ஒரு முறையாவது உம்ரா செய்வது கட்டாயமா என்பதில் நான்கு மத்ஹப்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் உள்ளது. ஹனஃபி மற்றும் மாலிகி மதம் என்ன கூறுகிறது? உம்ரா செய்வது கட்டாயம் அல்ல, ஆனால் அது சுன்னத் முஅத்தா, அதாவது வலியுறுத்தப்பட்ட சுன்னத் ஆகும் என்று. ஷாஃபி மற்றும் ஹம்பலி மஹத்தப் என்ன கூறுகிறது? ஹஜ்ஜை போலவே வாழ்நாளில் ஒரு முறையாவது உம்ரா செய்வது கட்டாயமாகும் என்று கூறுகிறது.
உம்ரா செய்வதின் சிறப்புகள் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய சில ஹதீஸ்களை பார்ப்போம். ஹதீஸ் ஒன்று. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஒரு உம்ரா செய்வது அதற்கும் அதற்கு முந்தைய உம்ராக்கும் இடையே நிகழ்ந்த பாவங்களுக்கு பரிகாரமாகும். ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு சொர்க்கத்தை தவிர வேறு கூலி இல்லை என்று சஹி புகாரி ஹல் ஹதீஸில் இந்த ஹதீஸ் உள்ளது. ஹதீஸ் இரண்டு. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரதியுல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஹஜ்ஜையும் உம்ராவையும் அடுத்தடுத்து செய்யுங்கள், ஏனெனில் இரும்பின் துருவை உலை நீக்குவதைப் போன்று வறுமையின் வறுமையும் பாவங்களையும் அவை இரண்டும் நீக்கிவிடும் என்று சுனன் அன்-நிசாய் ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. ஹதீஸ் மூன்று. ஹஜ் மற்றும் உம்ரா செய்பவர்கள் அல்லாவின் விருந்தினர்கள் ஆவர். அவர்கள் அல்லாவிடம் பிரார்த்தித்தால் அவன் பதிலளிக்கிறான், அவர் மன்னிப்பு கேட்டால் அவன் அவர்களை மன்னிக்கிறான் என்ற ஹதீஸ் கூறுகிறது. இது சுனன் இப்னு மாஜாவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து உம்ரா செய்வதற்கு சில நிபந்தனைகள் உள்ளன. அவை என்ன என்று பார்ப்போம். முதலில் இஸ்லாம், அவர் முஸ்லிமாக இருக்க வேண்டும். இரண்டாவது வயது, அவர் பருவமடைந்தவராக இருக்க வேண்டும். மூன்றாவது புத்தி சுவாதீனம், மனநலம் குன்றியவராக இருக்கக்கூடாது. நான்காவது பொருளாதார வசதி, பயண பயணச் செலவுகள் மற்றும் தன் குடும்பத்தினருக்கான செலவுகளுக்கு போதுமான பணம் இருக்க வேண்டும். கடன் இருக்கலாம், ஆனால் அதற்கான ஏற்பாடுகளை செய்துவிட்டு செல்ல வேண்டும். ஐந்தாவது உடல் ஆரோக்கியம், பயணம் செய்யும் அளவுக்கு உடல் வலிமை இருக்க வேண்டும். ஆறாவது பாதுகாப்பான பயணம், உயிருக்கு ஆபத்து இல்லாத சூழல் இருக்க வேண்டும். ஏழாவது மஹ்ரம், பெண்கள் மஹ்ரம் இல்லாமல் உம்ரா செய்யக்கூடாது. எட்டாவது இத்தா, பெண்கள் இத்தா காலத்தில் உம்ரா செய்யக்கூடாது. உம்ரா செய்வதற்கான சிறந்த நேரம் என்ன? ரமலான் மாதத்தில் உம்ரா செய்வது மிகவும் சிறப்பானதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹீஹ் புகாரி ஹதீஸில் கூறினார்கள், ரமலானில் செய்யும் ஒரு உம்ரா ஒரு ஹஜ்ஜுக்கு நிகரானதாகும் என்று. சரி, மக்காவிற்கு என்ன எடுத்துச் செல்ல வேண்டும்? ஆண்களுக்கான இஹ்ராம், ஆண்கள் தைக்கப்படாத இரண்டு வெள்ளை துணிகளை அணிய வேண்டும். இடுப்பில் கட்டும் வேட்டி போன்றது, இதை இசார் என்பார்கள். மேல் உடலில் போர்த்தும் துண்டு, இதை ரிதா என்பார்கள். பெண்களுக்கான ஆடை என்ன? பெண்களுக்கு இஹ்ராம் நிலையில் குறிப்பிட்ட ஆடை என்று எதுவும் இல்லை. உடல் முழுவதையும் மறைக்கக்கூடிய இறுக்கமாக இல்லாத ஆடம்பரம் இல்லாத ஆடையை அணிய வேண்டும். அபாயா அணிவது சிறந்தது. முகம் மற்றும் முன்னங்கைகளை தவிர மற்ற பகுதிகள் மறைந்திருக்க வேண்டும்.
சரி, இஹ்ராம் என்றால் என்ன? இஹ்ராம் என்பது ஹஜ் அல்லது உம்ரா செய்பவர்கள் நுழையக்கூடிய ஒரு புனிதமான நிலையாகும். ஹரமா என்ற வார்த்தையிலிருந்து இது வந்தது, அதாவது தடுக்கப்பட்டது என்பது பொருள். இந்த நிலைக்கு வந்த பிறகு சாதாரண நேரத்தில் அனுமதிக்கப்பட்ட பல விஷயங்கள் தடுக்கப்பட்டுவிடும். எப்போது இஹ்ராம் அணிய வேண்டும்? மீகாத் எனப்படும் எல்லையை கடப்பதற்கு முன்பே இஹ்ராம் அணிந்து நிய்யத் வைக்க வேண்டும். விமான பயணம் செய்பவர்கள் கவனத்திற்காக இந்த பகுதி. நீங்கள் மக்காவிற்கு விமானத்தில் செல்கிறீர்கள் என்றால் வீட்டிலிருந்து புறப்படும் போதோ அல்லது விமான நிலையத்திலேயோ குளித்துவிட்டு இஹ்ராம் ஆடைகளை அணிந்து கொள்வது சிறந்தது. விமானத்தில் மீகாத் வருகிறது என்று அறிவிப்பார்கள். அந்த இடத்திற்கு வருவதற்கு முன்பே நீங்கள் நிய்யத் வைத்துவிட வேண்டும். மீகாத்தை கடந்த பிறகு இஹ்ராம் அணிவது தவறு. அப்படி செய்தால் தம், அதாவது பரிகாரம் கொடுக்க வேண்டி வரும். சரி, அடுத்து மதீனா சென்றுவிட்டு மக்கா செல்பவர்கள் பற்றி. நீங்கள் முதலில் மதீனா செல்கிறீர்கள் என்றால் மதீனாவிலிருந்து மக்கா கிளம்பும் போது துல் ஹுலைஃபா என்ற இடத்தில் இஹ்ராம் அணிய வேண்டும். சரி, அடுத்து இஹ்ராம் நிலைக்கு நுழைதல் எப்படி? இஹ்ராம் அணிவதற்கு முன் செய்ய வேண்டியவை என்ன? நகங்களை வெட்டி அக்கு மற்றும் மறைவிட முடிகளை நீக்க நீக்கி சுத்தம் செய்ய வேண்டும். இது சுன்னத். அடுத்து குளிப்பது குசுல் சுன்னத் ஆகும். மாதவிடை உள்ள பெண்களும் குளிக்க வேண்டும். ஆண்கள் உடலில் நறுமணம் பூசலாம், ஆனால் இஹ்ராம் துணியில் படக்கூடாது. இஹ்ராம் தொழுகை. இஹ்ராம் ஆடை அணிந்த பிறகு நிய்யத் வைப்பதற்கு முன் இரண்டு ரக்காத் தொழுவது சுன்னத். முதல் ரக்காத்தில் குல்யா அய்யுஹல் காஃபிரூன் அத்தியாயமும், இரண்டாவது ரக்காத்தில் குல் அல்லாஹு அஹத் அத்தியாயமும் ஓதலாம். ஒரு முக்கிய குறிப்பு, மாதவிடாய் உள்ள பெண்கள் தொழுகக்கூடாது. அவர்கள் நேரடியாக நிய்யத் வைக்கலாம். சரி, சுன்னத் தொழுகைக்கு பிறகு இப்போது நிய்யத் வைக்க வேண்டும். மீகாத்தை அடையும் போது அல்லது அதற்கு சற்று முன் இதை சொல்ல வேண்டும். உம்ராவிற்கான நிய்யத் என்ன? லப்பைக் அல்லாஹும்ம உம்ரா. இதன் பொருள், யா அல்லாஹ், உம்ரா செய்வதற்காக இதோ நான் வந்துவிட்டேன். பிறகு தல்பியாவை சொல்ல ஆரம்பிக்க வேண்டும். தல்பியா என்னது? லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த் வன்னியமத லக வல் முல்க் லா ஷரீக லக்.
இதன் பொருள் என்ன? அல்லாவே, உன் அழைப்பை ஏற்று வந்துவிட்டேன். உனக்கு இணை யாரும் இல்லை. புகழும் அருட்கொடையும் ஆட்சியும் உனக்கே உரியன. உனக்கு இணை யாரும் இல்லை. இதுதான் பொருளாகும். ஆண்கள் சத்தமாகவும் பெண்கள் தங்களுக்கு கேட்கும் அளவிற்கும் இதை சொல்ல வேண்டும். காபாவை சென்று சேரும் வரை இதை அதிகமாக சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். சரி, அடுத்து நீங்கள் நிய்யத் வைத்து தல்பியா சொல்லிவிட்டால் நீங்கள் இப்போது ஒரு முஹ்ரிம். உங்களுக்கு சில கட்டுப்பாடுகள் உள்ளன. இஹ்ராமில் அனு அனுமதிக்கப்பட்டவை என்ன? குளிப்பது, இஹ்ராம் ஆடையை மாற்றுவது, பெல்ட், பை, கடிகாரம், மூக்கு கண்ணாடி அணிவது, குடை பிடிப்பது. ஆண்கள் செருப்பு அணியலாம், ஆனால் கரண்டை கால் மற்றும் பாதத்தின் மேல் எலும்பு தெரிய வேண்டும். சரி, தடுக்கப்பட்டவை என்ன? முதலில் நறுமணம், வாசனை திரவியங்கள், சென்ட், வாசனை சோப்பு, ஷாம்பு உபயோகிக்க கூடாது. அடுத்து தலைமுடி அல்லது உடலில் உள்ள எந்த முடியையும் வெட்டவோ பீக்கவோ கூடாது. நகங்களை வெட்டக்கூடாது. தைக்கப்பட்ட ஆடைகளை அணியக்கூடாது. தொப்பி அணியக்கூடாது. பெண்களுக்காக முகத்தை துணியால் மூடி மறைக்க கூடாது. அந்நிய ஆண்கள் வரும்போது முகத்தின் மீது துணி படாமல் தொங்க விடலாம். கையுறை அணியக்கூடாது. கணவன் மனைவி உறவு மற்றும் அது சார்ந்த பேச்சுகள் முற்றிலும் ஹராம். பிராணிகளை வேட்டையாடவோ கொல்லவோ கூடாது. தவறுதலாகவோ அல்லது மறதியாகவோ இஹ்ராம் கட்டுப்பாடுகளை மீறிவிட்டால் அதற்கு பரிகாரம் உண்டு. அதை ஃபித்யா என்பார்கள். அது மூன்று வகைப்படும். முதலில் பதனா, ஒட்டகம் அல்லது மாடு அறுத்த அறு அறுத்து பலியிடுதல். இது தவாஃப் செய்யும் போது குளிப்பு கடமையான நிலையில் இருந்தாலோ அல்லது இஹ்ராம் நிலையில் உறவு கொண்டாலோ இதை கொடுக்க வேண்டும். இரண்டாவது தம், ஒரு ஆடு அறுத்து பலியிடுதல். மீகாத்தை இஹ்ராம் இல்லாமல் கடப்பது, வாசனை பூசுவது, தைக்கப்பட்ட ஆடை அணிவது, முடியை வெட்டுவது, நகம் வெட்டுவது, இது போன்ற தவறுகளுக்கு தம் கொடுக்க வேண்டும். மூன்றாவது சதகா, தர்மம் செய்தல். சிறிய அளவு முடி நீங்கினாலோ அல்லது சிறிய தவறுகளுக்காகவோ ஏழைகளுக்கு உணவு தானியம் தர்மம் செய்ய வேண்டும். சரி, தவிர்க்க முடியாத சூழல் இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் தடையை மீற நேரிட்டால் அதற்கு மூன்று தேர்வுகள் உள்ளன. முதல், ஒரு ஆடு அறுக்க வேண்டும், அல்லது மூன்று நாட்கள் நோன்பு வைக்க வேண்டும், அல்லது ஆறு ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ், நாம் இதுவரை உம்ராவின் அடிப்படை சட்டங்கள், இஹ்ராம் முறைகள் மற்றும் தவிர்க்க வேண்டியவைகளை பற்றி மிக விரிவாக பார்த்தோம். அடுத்து மக்காவிற்குள் நுழைவது, காபாவை முதன் முதலாக பார்ப்பது மற்றும் தவாப் செய்வது எப்படி என்பதை மிக துல்லியமாக பார்க்கவிருக்கின்றோம். இஹ்ராம் அணிந்து நாம் மக்காவை நெருங்கும் போது நாம் ஹரம் என்ற புனித எல்லைக்குள் நுழைகின்றோம். மஸ்ஜிதுல் ஹரமை சுற்றி பல மைல் தூரத்திற்கு இந்த எல்லை உள்ளது. இந்த எல்லைக்குள் நுழைந்தால் செய்யக்கூடாத சில விஷயங்கள் உள்ளன. அவை என்ன? புல், பூண்டு, மரம், செடி, கொடிகளை வெட்டவோ சேதப்படுத்தவோ கூடாது. காட்டு விலங்குகளை வேட்டையாடவோ கொல்லவோ கூடாது. புறாக்களை கூட விரட்டக்கூடாது. ஆயுதங்களை எடுத்துச் செல்லக்கூடாது. சண்டையிடுவது அல்லது புனிதத்தை கெடுக்கும் வகையில் நடந்து கொள்ள கூடாது. நீங்கள் மக்காவில் தங்கி இருக்கும் போது இரண்டாவது உம்ரா செய்ய விரும்பினால் நீங்கள் இந்த ஹரம் எல்லையை தாண்டி வெளியே சென்று, அதாவது மஸ்ஜித் ஆயிஷா தன்யீம் சென்று அங்கிருந்து இஹ்ராம் அணிந்து மீண்டும் வர வேண்டும். சரி, ஹரம் எல்லையை தொட்டவுடன் தல்பியாவை தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லுங்கள். ஹரம் எல்லைக்குள் நுழையும் போது ஒரு துவா ஓதலாம். அதன் பொருள் என்ன? யா அல்லாஹ், இது உன்னுடைய புனித தலம் மற்றும் பாதுகாப்பான இடமாகும். எனவே என்னை நரக நெருப்பிற்கு நெருப்பிலிருந்து தடுத்துவிடு. உன்னுடைய அடியார்களை நீ உயிர்ப்பிக்கும் நாளில் உன்னுடைய தண்டனையிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக என்று துவா செய்யலாம். மஸ்ஜிதுல் ஹரமிற்குள் பாபு சலாம் வாசல் வழியாக நுழைவது சுன்னத். ஆனால் கூட்ட நெரிசல் காரணமாக எந்த வாஸ் எந்த வாசல் வழியாகவும் நுழையலாம். பள்ளி வாசலுக்குள் நுழையும் போது வலது காலை முன்வைத்து நுழைய வேண்டும். இது சுன்னத். பின்வரும் துவாவை நீங்கள் ஓதலாம். அல்லாவின் பெயரால் இறைவா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், என்னை மன்னித்து உனது அருளின் வாசல்களை எனக்கு திறப்பாயாக என்று. முக்கிய குறிப்பு என்ன? மஸ்ஜிதுல் ஹரமில் நுழைந்தவுடன் தஹியத்துல் மஸ்ஜித் தொழ தேவையில்லை. தவாஃப் செய்வதே அதற்கான காணிக்கையாகும். பள்ளி வாசலுக்குள் நுழைந்ததும் உங்கள் பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள். தவாஃப் செய்யும் இடமான மத்தாஃப் வரும் வரை காத்திருங்கள். மத்தாஃபை அடைந்ததும் பணிவுடன் பயபக்தியுடனும் தலையை நிமிர்த்தி அந்த புனிதமான காபாவை பாருங்கள். காபாவை முதன் முதலில் காணும் போது கேட்கப்படும் துவாக்கள் அங்கீகரிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹீஹ் புகாரி ஹதீஸில் கூறியுள்ளார். சரி, என்ன செய்ய வேண்டும்? கைகளை உயர்த்தி மனமுருகி துவா செய்யுங்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொல்லுங்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நபியின் மீது சலவாத் சொல்லும் வரை உங்கள் துவா வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் தொங்கிக் கொண்டிருக்கும் என்று. பின்வரும் திக்ரை மூன்று முறை சொல்லுங்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். சரி, அடுத்து இப்போது உம்ராவின் மிக முக்கியமான பகுதியான தவாஃப் செய்ய போகிறோம். தவாஃப் என்பது காபாவை ஏழு முறை கடிகார எதிர் திசையில் சுற்றுவதாகும். தவாஃபின் நிபந்தனைகள் என்ன? முதலில் உது. உது இல்லாமல் தவாஃப் தவாஃப் செய்யக்கூடாது. மாதவிடாய் உள்ள பெண்கள் தவாஃப் செய்யக்கூடாது. இரண்டாவது அவுரா, உடல் மறைக்கப்பட்டிருக்க வேண்டும். மூன்றாவது தொடக்கம், ஹஜ்ருல் அஸ்வத் கல்லிலிருந்து தொடங்க வேண்டும். நான்காவது ஹதீம், காபாவிற்கு அருகில் உள்ள அரைவட்ட சுவருக்கு வெளியே சுற்ற வேண்டும். தவாஃப் தொடங்கும் முன் ஆண்கள் மட்டும் இரண்டு சுன்னத்களை செய்ய வேண்டும். முதலில் இத்திபா, உங்கள் மேலாடை அதாவது ரிதா வலது அக்குளுக்குள் அடியில் கொடுத்து இடது தோள் மீது போட வேண்டும். அதாவது உங்கள் வலது தோள்பட்டை திறந்திருக்க வேண்டும். இது தவாஃப் முடியும் வரை மட்டுமே இருக்க வேண்டும். இரண்டாவது ரமல், தவாஃபின் முதல் மூன்று சுற்றுகளில் மட்டும் நெஞ்சை நிமிர்த்தி கால்களை ஊன்றி ஒரு வீரன் நடப்பதைப் போல் விரைவாக நடக்க வேண்டும். மீதமுள்ள நான்கு சுற்றுகளில் சாதாரணமாக நடக்கலாம். கூட்டம் அதிகமாக இருந்தால் இதை செய்ய வேண்டாம், பிறருக்கு தொந்தரவு தரக்கூடாது. சரி, இப்போது நாம் தவாஃப் செய்முறையின் விளக்கம் பார்ப்போம். படி ஒன்று, தொடக்க இடம். காபாவின் எந்த மூலையில் ஹஜ்ருல் அஸ்வத் உள்ளதோ அந்த இடத்திற்கு வாருங்கள். அதற்கு நேராக சுவற்றில் ஒரு பச்சை விளக்கு எரிந்து கொண்டிருக்கும். இதுதான் தவாஃப் தொடங்கும் இடம். படி இரண்டு, நியத். யா அல்லாஹ், உனக்காக உம்ரா தவாஃப் செய்கிறேன், இதை எனக்கு எளிதாக்கி தா, இதை ஏற்றுக்கொள் என்று மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். படி மூன்று, இஸ்திலாம். ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை முத்தமிடுவது சிறந்தது. ஆனால் கூட்ட நெரிசலில் அது சாத்தியமல்ல. எனவே அந்த கல்லுக்கு நேரடியாக நின்று உங்கள் இரண்டு கைகளையும் காது வரை உயர்த்தி உள்ளங்கைகள் கல்லை நோக்கி இருக்குமாறு வைத்து பிஸ்மில்லாஹி வல்லாஹு அக்பர் என்று சொல்லி உங்கள் உள்ளங்களை உள்ளங்கைகளை முத்தமிடுங்கள் அல்லது செய்கை மட்டும் செய்யுங்கள். படி நான்கு, சுற்றுதல். இப்போது காபாவை உங்கள் இடது பக்கம் வைத்து சுற்ற ஆரம்பியுங்கள். தல்பியா சொல்வதை நிறுத்திவிட்டு திக்ருகள் மற்றும் துவாக்களில் ஈடுபடுங்கள். குரான் கூட ஓதலாம்.
ஒரு முக்கிய எச்சரிக்கை, ஹாத்திம் என்ற அரைவட்ட சுவருக்குள் செல்லக்கூடாது. அப்படி சென்றால் அந்த சுற்று கணக்கில் சேராது. படி ஐந்து, ருக்னுல் யமானி. ஹஜ்ருல் அஸ்வத் மூலைக்கு முந்தைய மூலையை ருக்னுல் யமானி என்று கூறுவார்கள். முடிந்தால் அதை தொடலாம், ஆனால் முத்தமிடக்கூடாது, தக்பீர் சொல்லக்கூடாது. தொட முடியாவிட்டால் சும்மா கடந்து செல்லுங்கள். ருக்னுல் யமானிக்கும் ஹஜ்ருல் அஸ்வத் மூலைக்கும் இடையில் நடக்கும்போது ஒரு வேண்டிய மிக முக்கியமான துவா ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகீனா அஸாபன்னார். படி ஆறு, ஒரு சுற்று நிறைவு. மீண்டும் ஹஜ்ருல் அஸ்வத்தை அஸ்வத் மூலைக்கு வந்தால் ஒரு சுற்று முடிந்தது. மீண்டும் பிஸ்மில்லாஹி வல்லாஹு அக்பர் என்று சொல்லி அடுத்த சுற்றை தொடங்க வேண்டும். இதுபோல ஏழு சுற்றுகள் செய்ய வேண்டும். ஏழு சுற்றுகள் முடிந்ததும் உங்கள் வலது தோள்பட்டையை மூடிக்கொள்ளுங்கள். இல்திபா முடிந்தது. மக்காம் இப்ராஹிம் இருக்கும் இடத்திற்கு பின்னால் நின்று இரண்டு ரக்காத் தொழுவது சுன்னத். அங்கு இடம் இல்லை என்றால் பள்ளியின் எந்த இடத்திலும் தொழலாம். முதல் ரக்காத்தில் சூரத்துல் காஃபிரூன் ஓதுங்கள். இரண்டாவது ரக்காத்தில் சூரத்துல் இஹ்லாஸ். தொழுது முடிந்ததும் சம்சம் தண்ணீர் அருந்துங்கள். காபாவை முன்னோக்கி நின்று பிஸ்மில்லா சொல்லி மூன்று மூச்சுகளில் குடிக்க வேண்டும். அருந்திய பின் ஒரு முக்கியமான துவாவை ஓத வேண்டும். அதன் பொருள், இறைவா, பயனுள்ள கல்வியையும் விசாலமான உணவையும் எல்லா நோய்களிலிருந்தும் நிவாரணத்தையும் உன்னிடம் கேட்கின்றேன் என்று துவா செய்யுங்கள். அடுத்து முஸ்தலம். ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கும் காபாவின் வாசலுக்கும் இடைப்பட்ட பகுதி முஸ்தலம் எனப்படும். இங்கு சென்று சுவரில் சாய்ந்து துவா கேட்பது நபி வழி. ஆனால் கூட்டம் காரணமாக இது கடினம் என்றால் தூரத்திலிருந்தே துவா செய்யுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், தவாஃப் முறையை முழுமையாக பார்த்தோம். ஆனால் உம்ரா இன்னும் முடியவில்லை. அடுத்து சஃபா மற்றும் மர்வா மலைகளுக்கு இடையே ஓட வேண்டும். அதை செய்வது எப்படி? தலைமுடியை தலை முடியை எவ்வளவு மழிக்க வேண்டும் என்பது பற்றிய முழு விவரங்களையும் பார்ப்போம். சை என்பது சஃபா மற்றும் மர்வா ஆகிய இரண்டு மலைகளுக்கு இடையே ஏழு முறை நடப்பதாகும். இது அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக தண்ணீர் தேடி ஓடிய தியாகத்தை நினைவுபடுத்தும் விதமாக அமைந்துள்ளது. சையின் முக்கிய நிபந்தனைகள் என்ன? தவாஃப் முடிந்த பிறகுதான் சை செய்ய வேண்டும்.
சஃபா மலையில் தொடங்கி மர்வா மலையில் முடிக்க வேண்டும். மொத்தம் ஏழு சுற்றுகள் முழுமையாக செய்ய வேண்டும். தவாஃப் மற்றும் இரண்டு ரக்கா தொழுகைக்கு தொழுகையை முடித்த பிறகு சை செய்வதற்கு முன் ஒரு சுன்னத் உள்ளது. அது என்னவென்றால், மீண்டும் ஒரு முறை ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை நோக்கி இஸ்திலாம் செய்வது. இது ஒன்பதாவது முறையாக செய்யும் இஸ்திலாம் ஆகும். கூட்டம் காரணமாக முடியவில்லை என்றால் விட்டுவிடலாம். பிறகு சஃபா மலையை நோக்கி நடக்க வேண்டும். சஃபா மலையை நெருங்கும் போது அல்லாஹ் குர்ஆனில் கூறிய இந்த வசனத்தை ஒரு முறை மட்டும் ஓத வேண்டும். சூரத்துல் பக்ராவில் உள்ளது. இதன் பொருள், நிச்சயமாக சஃபாவும் மர்வாமும் அல்லாவின் அடையாள சின்னங்களில் உள்ளவை ஆகும் என்று. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை சொல்ல வேண்டும். அதன் பொருள், அல்லாஹ் எதை கொண்டு ஆரம்பித்தானோ அதை கொண்டு நானும் ஆரம்பிக்கின்றேன் என்று கூறி ஆரம்பிக்க வேண்டும். சஃபா மலையின் மீது ஏறி காபாவை முன்னோக்கி நில்லுங்கள். தவாஃபில் செய்தது போல கை கால் செய்கை செய்யக்கூடாது. மாறாக துவா கேட்பது போல இரண்டு கைகளையும் ஏந்த வேண்டும். இங்கு மூன்று முறை தக்பீர் அல்லாஹு அக்பர் சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய பின்வரும் துவாக்களை ஓத வேண்டும். முதலாவது, அல்லாஹ் மிக பெரியவன், எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே. துவா இரண்டு, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணை இல்லை, ஆட்சியும் புகழும் அவனுக்கே, அவனே உயிர்ப்பிக்கின்றான், மரணிக்கச் செய்கின்றான், அவன் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றல் உள்ளவன் என்று. மூன்றாவது துவா, வண வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் தன் வாக்குறுதியை நிறைவேற்றினான், தன் அடியாருக்கு உதவி செய்தான், கூட்டுப்படைகளை அவன் ஒருவனே தோற்கடித்தான் என்று துவா செய்யுங்கள். இந்த துவாக்களை ஓதிய பிறகு உங்களுக்கு தேவையான சொந்த துவாக்களை கேளுங்கள். பிறகு மீண்டும் அரபு துவாவை ஓதுங்கள். பிறகு மீண்டும் சொந்த துவா. இது போல மூன்று முறை செய்ய வேண்டும். இதுதான் நபி வழி. துவா முடிந்ததும் மர்வா மலையை நோக்கி நடக்க வேண்டும். இடையில் கூரையில் பச்சை விளக்குகள் எரிவதை காண்பீர்கள். ஆண்களுக்காக இந்த இரண்டு பச்சை விளக்குகளுக்கு இடைப்பட்ட தூரத்தை மட்டும் ஓட வேண்டும். இது அன்னை ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பள்ளத்தில் இறங்கி ஓடிய இடமாகும். பெண்கள் ஓடக்கூடாது, சாதாரணமாக நடக்க வேண்டும்.
ஓத வேண்டியவை நடக்கும்போது குறிப்பிட்ட துவா எதுவும் இல்லை. ஆனால் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த துவாவை அதிகம் ஓதுவார்கள். அதன் பொருள், இறைவா மன்னிப்பாயாக, கருணை காட்டுவாயாக, நீர் அறிந்திருக்கும் என் பாவங்களை கடந்து செல்வாயாக, நிச்சயமாக நீயே கண்ணியமிக்கவன் என்று. மர்வா மலையை அடைந்ததும் மீண்டும் காபாவை நோக்கி திரும்பி சஃபாவில் என்ன செய்தீர்களோ அதையே இங்கும் செய்ய வேண்டும். சஃபாவிலிருந்து மர்வா சென்றால் அது ஒரு சுற்று, மர்வாவிலிருந்து சஃபா வந்தால் அது இரண்டாவது சுற்று. இப்படியே செய்து ஏழாவது சுற்று மர்வாவில் முடிவடையும். ஏழு சுற்றுகள் முடிந்ததும் மர்வாவில் துவா செய்துவிட்டு வெளியேறலாம். மஸ்ஜிதுல் ஹரமை விட்டு வெளியேறும் போது இடது காலை வைத்து வெளியேறுவது சுன்னத். உம்ராவின் கடைசி படி இஹ்ராம் நிலையிலிருந்து வெளியேறுவது. இதற்கு ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு தனித்தனியான சட்டங்கள் உள்ளன. முதலில் ஆண்கள். ஆண்களுக்கு இரண்டு தேர்வுகள் உள்ளன. முதலில் ஹல்க், முழு தலையையும் மழிப்பது. இதுவே மிகச் சிறந்ததாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழிப்பவர்களுக்காக மூன்று முறை துவா செய்தார்கள். வெட்டுபவர்களுக்காக ஒரு முறை துவா செய்தார்கள். இரண்டாவது தக்சீர், தலைமுடியை குறைப்பது. குறைந்தது ஒரு அங்குலமாவது எல்லா முடியிலிருந்தும் குறைக்க வேண்டும். பெண்கள் மொட்டை அடிக்க கூடாது, அது தடுக்கப்பட்டுள்ளது. பெண்கள் தங்கள் முடியின் நுனியிலிருந்து ஒரு விரல் நுனி அளவு வெட்டினால் போதுமானது. பெண்கள் இதை தங்கும் அறைக்கு சென்றும் செய்யலாம். ஒரு முக்கிய எச்சரிக்கை, முடி வெட்டும் வரை நீங்கள் இன்னும் இஹ்ராமில் தான் இருக்கிறீர்கள். எனவே வாசனை திரவியம் பூசுவதோ மற்ற இஹ்ராம் தடைகளை யோ மீறக்கூடாது. முடி வெட்டிய பிறகே நீங்கள் இஹ்ராமில் இருந்து முழுமையாக விடுபடுவீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், முடி வெட்டியவுடன் உங்கள் உம்ரா இனிதே நிறைவடைந்தது. இப்போது நீங்கள் சாதாரண ஆடையை அணியலாம். அல்லாஹ் உங்கள் உம்ராவை ஏற்றுக்கொள்வானாக. இந்த தொடர் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த விரிவான விளக்கங்களை உங்கள் நண்பர்களுக்கும் உம்ரா செல்பவர்களுக்கும் பகிருங்கள். சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்கள். அடுத்த பகுதியில் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.